அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய எட்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாம் அனைவரும் இஸ்லாமிய புத்தாண்டை சந்திக்க இருக்கிறோம். ஆம், ஹிஜ்ரி என்ற அந்த ஆண்டு பிறக்க இருக்கிறது. ஆனால் ஒரு வருத்தம், ஹிஜ்ரி என்று சொன்னால் இஸ்லாமியர்களில் சிலர்கள் அந்த ஹிஜ்ரி என்பதையே விளங்காமல் இருக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், கிபி என்று சொன்னால் அதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். கிபி என்பது ஆங்கில புத்தாண்டுக்கு பெயராக இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் சிலர்கள் ஹிஜ்ரி என்பது இஸ்லாமிய புத்தாண்டுக்கு பெயராக இருக்கிறது என்பதை அவர்கள் தெரியாமலே இருக்கிறார்கள். நபி தோழர்கள் இஸ்லாமிய ஆண்டுக்கு ஏற்படுத்திய பெயர்தான் ஹிஜ்ரி. இந்த ஹிஜ்ரி என்பதை ஒவ்வொருவரும் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய ஆண்டுக்கு பெயர் ஹிஜ்ரியாக இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நபர்களும் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ் சில்மி காஃபத்தன். நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் முழுமையாக இஸ்லாத்திலே நுழைந்து விடுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆனால் பாருங்கள், நாம் ஒரு விஷயத்தை யோசனை செய்து பார்க்கிறோம். மருத்துவம் அறிந்தவர்களை மருத்துவர் என்பதாக சொல்கிறோம், விஞ்ஞானம் அறிந்தவர்களை விஞ்ஞானி என்பதாக சொல்கிறோம், வழக்கு சட்டங்களை அறிந்தவர்களை வழக்கறிஞர் என்பதாக சொல்கிறோம், விவசாயம் அறிந்தவர்களை விவசாயி என்பதாக சொல்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை பற்றி அறியாத மனிதரை பார்த்து இஸ்லாமியர் என்பதாக சொல்கிறோமே, இது நியாயமா? அப்ப இஸ்லாமியர்களாக இருந்தால் இஸ்லாத்தில் உள்ள அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு பையனை பார்த்தேன், அவன் எனக்கு சலாம் சொன்னான். நான் அதிர்ச்சியாய் விட்டேன். சலாம் சொன்னதுக்கு ஏன் அதிர்ச்சியானீர்கள் என்பதாக நீங்கள் கேட்கலாம். அவன் சலாம் சொன்ன விதமே வேறு விதமாக இருந்தது. அஸ்ஸலாம் அலைக்கும் என்பதாக இரண்டு கைகளையும் கும்பிட்டு சலாம் சொன்னான். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை முழுமையாக சொல்லிக் கொடுக்கவில்லை. பெற்றோர்கள் மீது கடமை இருக்கிறது, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் வளர்க்க வேண்டும் என்பதாக. ஆகவே கண்ணியத்துக்குரிய பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி என்பதை சொல்லித்தாருங்கள். இஸ்லாமிய மாதத்தினுடைய பெயர் பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது. முஹர்ரம், சஃபர், ரபீல் அவ்வல், ரபீல் ஆஹிர் என்பதாக அந்த பனிரெண்டு மாதங்களுடைய பெயரை சொல்லிக் கொடுங்கள். ஆனால் பாருங்கள், ஜனவரி பிப்ரவரி என்று ஆரம்பித்து டிசம்பரிலே முடிக்கிறார்.
மாற்று மதத்தினுடைய மதத்தில் உள்ள அந்த பனிரெண்டு மாதத்தையும் மனப்பாடமாக சொல்லக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகளுக்கு இஸ்லாமிய மாதத்தினுடைய பனிரெண்டு பெயர்களும் தெரியவில்லை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆகவே இளைய தலைமுறைகளுக்கு ஹிஜ்ரி என்று சொன்னால் என்ன என்பதையும் இஸ்லாமிய மாதத்தினுடைய பனிரெண்டு பெயர்களையும் தயவு செய்து சொல்லிக் கொடுங்கள். நம்மை முழுமையான முஸ்லிமாக அல்லாஹ் வாழ வைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.